ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
ஐயா நம்ம ஊர் பேர் சொல்லுங்க ஐயா.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்து பக்கத்தில் இருசாகொண்டம்புதூருங்க.
ஐயா நம்ம பேருங்க ஐயா?
சக்திகுமாருங்க.
நீங்கள் மொத்தம் எத்தனை மாடுங்க சேல்ஸு?
ஒரே மாடு தாங்க, ஜெர்சியில் மொட்டையில் மூணாவது ஈத்து மாடுங்க.
மூணாவது ஈத்து மாடு ஒரே மாடு.
சுழி சுத்தமான மாடுங்க.
சரிங்க.
இன்னும் கண்ணுன்றதுக்கு ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நாளைக்குள்ளே கண்ணு இருங்க.
சரிங்க.
ரெண்டு வேளைக்கு ஒரு பதிமூணு லிட்டர் கேரண்டியாக வருங்க.
இப்போ இது சனியாக இருக்கிறது மூணாவது ஈத்துங்களா?
மூணாவது ஈத்துங்க.
சரிங்க.
குணத்தெல்லாம் அருமையாக இருக்குங்க பாரு. இதை கைத்தியை விட்டாச்சு.
சரிங்க.
மேய்ச்சல் தண்ணி தீவனத்துக்கு அருமையான மாடு.
அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாங்க. இருந்த இடத்துல தீனி பராமரிப்பு சரியில்லைங்க.
நல்லா அடிக்க ஒரு காம்புங்க.
வா ஆமாங்க பாருங்க, நரம்பு தான் நரம்போட்டம் பாருங்க. பதிமூணு லிட்டர் கறந்த மாடு தாங்க.
சரிங்க.
இந்த இதுக்கு ஒரு பன்னெண்டு லிட்டர் கேரண்டியே கொடுக்கலாம். இன்னும் ஒரு பத்து நாள்லேருந்து பாஞ்சு நாள் டைம் இருக்குது. இன்னும் ஃபுல்லாக மடி வருங்க.
சரிங்க.
ம்
நல்லா காம்பு இடைவேளை நல்லா இருக்குதுங்க.
பாருங்கதா, ஒரு ஒரு அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்குங்க.
சரிங்க.
இங்கடா பாருங்கதா,
ஆமாங்க. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுங்களா?
இன்னும் மடி மடி தோல்லாம் இன்னும் ஃபுல்லாக வருங்க.
சரிங்க.
இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. பத்து நாளைக்கு மேலே பாஞ்சு நாளைக்குள்ளே கன்று போட்டுருங்க.
சரிங்க.
ம் மூணாவது ஈத்துங்க.
ஒரு பன்னெண்டு லிட்டர்லேருந்து பதிமூணு லிட்டருக்கு முன்ன பின்ன கரை வரும்.
பன்னெண்டு லிட்டர் கேரண்டியே கொடுக்கலாங்க.
சரிங்க.
பாருங்கதா சுழி பாருங்க, சென்டர்லேயே தான் இருக்குது.
சரிங்க.
சுழி பிரச்சனைலாம் எதுவுமே இல்லைங்க.
ம் ம் சரிங்க.
நெத்தியில் சுழியே இல்லைங்க. ம் பாருங்கதா கைத்தே விட்டாச்சு.
நல்லா
மேய்ச்சலுக்கு என்ன அருமையான மாடுங்க.
மொட்டையில் நல்லா ஜாதி மாடுங்க.
ஆ இழுத்தாலும் வராது, மேய்ச்சலுக்கு தான் ஓடும் அப்படி.
சரிங்க. ம் ம் சரிங்க.
ம்
ஐயா இப்போ இந்த மாட்டுக்கான விலை எவ்வளோங்க ஐயா சொல்கிறீங்க?
விலை ரொம்ப கம்மி விலை தாங்க.
எவ்வளோங்க ஐயா?
அதை வந்து குறைச்சி கேட்கறதுன்னா ரொம்ப வித்தியாசம்லாம் வராதுங்க.
சரிங்க.
ஒரு ஐநூறு ஆயிரம் முன்ன பண்ண குறைச்சி கொடுக்கலாங்க.
சரிங்க.
நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறேங்க.
நாற்பத்தி மூணு ஐநூறு.
ஆமாங்க.
சரிங்க.
ஒரு பன்னெண்டு லிட்டர் கேரண்டியே கொடுக்கலாங்க அந்த மாட்டுக்கு. ஆ எங்கே இதை இழுக்க முடியாத மேய்ச்சலுக்கு தானே இழுக்கும்.
சரிங்க சரிங்க. அப்படியே ஓட்டி காட்டுங்க ஐயா.
வா வா ஏய் ஏய் வா ஏய் வா.
அதான் அதான்.
நல்லா வந்து காம்பெல்லாம் நல்லா எடுத்துக்காங்க. காம்பு நல்லா இடைவெளியாக இருக்கு.
ஓ
எங்கே வேணாலும் உட்காந்து கறந்துக்கலாம்.
சரிங்க.
மாடு உதைக்கிறது அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
நல்ல குணங்க.
நல்லா குணம் பாருங்க.
அதாங்க.
என்ன மடித்தோல் பாருங்க அப்படிங்குதுன்னு.
மாடு ரொம்ப பொறுமையாட்டு இருக்குதுங்க.
ஆ அதெல்லாம் விட்டாச்சு, கவுத்தியே விட்டாச்சு.
சரிங்க.
எங்கேயும் ஓடாது, மேய்ச்சலுக்கு தான். ம்
சரிங்க சரிங்க. ஐயா நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாங்க விலை.
நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு தான் சொல்லிக்கிறேங்க.
சரிங்க.
ஒவ்வொருத்தர் வாடகை ஐயாயிரம் வருது பத்தாயிரம் வருதுங்கிறாங்க. அதுக்கோசரம் மாட்டை நம்ம விலையே கம்மியாக தான் சொல்கிறோம்.
ஆமாங்க. இந்த மாடு சந்தையிலேயே சந்தையிலேயே அந்த மாடு வந்து நீங்கள் சொல்லிருக்கிற விலைக்கு மீதியாக விற்கக்கூடிய மாடு.
அதே மாதிரி ஐம்பதாயிரம் வச்சோன்னா நம்ம குறைச்சி கொடுக்கலாம். விற்கக்கூடிய மாடு தான். அன்னைக்கு ஒரு மாடு நாற்பத்தி ஒம்பதாயிரம் விலை போட்டிருந்தோம்.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த மாடு உங்கள் வீடியோவில் விற்கல.
சரிங்க.
சந்தையில் கொண்டு போய் ஐம்பத்தி ஐம்பத்தி ஓராயிரத்துக்கு மாடு விற்றோம்.
சந்தையில்.
ம்.
அதாவது நம்ம அந்த செலவெல்லாம் குறைச்சி தான் இங்கே விலையை கம்மியாக தான் கொடுக்குறோம்.
சொல்கிறோம். அங்கே போய் அது இன்னும் கம்மியாக வா வாடகை இருக்குதுன்னு எதிர்பார்க்குறாங்க.
அதுலேயும் கம்மியாக எதிர்பார்க்குறாங்க. புரியுதுங்க புரியுதுங்க.
இருக்கிறது தான். இந்த மாடு இது சந்தைக்கு போச்சுன்னா ஐம்பதாயிரம் விலை சொல்லலாம்
ஐம்பதாயிரம் சொல்லுவாங்க. ரெண்டாவது இது பதினஞ்சு லிட்டர் கறக்குன்னு சந்தையில் சொன்னாலும் நம்புவாங்க.
சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க இருபது லிட்டரு கூட சொல்கிறாங்க. நாம் இப்படி சொல்ல முடியாதுல்ல.
நாம் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு தான் சொல்கிறோம்.
ஆ
அதாங்க கரெக்டாக உண்மையை சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க.
நம்ப மாட்டேங்கிறாங்க.
சரிங்க சரிங்க.